சார், அன்புமணி பிரச்சாரத்தில் வந்து விவசாயிகளை வந்து போன ஜனவரியில் பாதிக்கப்பட்டதை இன்னும் கொடுக்கலன்றாரு.
ஏதோ அவங்க அப்போ அவங்க ஏதோ உரிமை மீட்க போகிறாங்க, அதுக்காக அவங்க அப்பா அம்மா அப்பா புள்ள சண்டை, அது கட்சி யார்கிட்ட வர்றது, அதுக்காக ஒரு ட்ராமா, வேறு ஒன்றும் கிடையாது. உரிமையை மீட்கவும் இல்லை, என்னத்துக்கு உரிமையை மீட்க இருப்பாங்க? அது இப்போ அரசாங்கத்துக்கு அந்த மீட்க போகிறாங்க. இது போன்ற தவறான செய்தியை பரப்புவதற்கும் இன்னும் சொல்லப்போனால் இந்த தகுதியை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள் தான். அவர் வெளி உலகத்திற்கு அரசியல் வந்தது, வெளி உலகத்துக்கு வந்தது மந்திரி ஆன பிறகு தான். அமைச்சர் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அவர் வெளி உலகத்துக்கு வந்தார். அதற்கு முன்பு டாக்டர் ஐயா அவர்கள் போராடினார்கள். அவங்களுக்கு வேலை போராட்டம் செய்வதை விட வேலை முடிஞ்சு போச்சு. கலைஞர் அவர்கள் அப்போ மொழிப்போர் தியாகி என்று இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பெற்ற தியாகி என்று அறிவித்து, போராடிய தியாகி என்று அறிவித்து மாதம் மூவாயிரம் ரூபா வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது கலைஞர் அவர்கள் கொடுத்தது. அது இதெல்லாம் அவருக்கு தெரியாது. அப்போ அன்புமணி அவருக்கு இப்போ அப்போ மந்திரியால் கட்சியில் அவர் தீர்மானம் இல்லை. இப்போ வந்து இப்போ எங்கள் அப்பா அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா இருக்கணும். அப்பா வயசான அப்பா காப்பாற்றுவது பெற்ற ப மகனுடைய கடமை. அந்த கடமையிலேருந்து அவர் தவறுகின்றார்கள். அப்போ இப்போ இப்பார்கள். நானும் எங்கள் அம்மாவை வந்து கடைசி சாகிற வரைக்கும் எங்கள் வீட்டில் வச்சுருந்து என் வைத்தியம் பண்ணி நல்லா பண்ணி வச்சு அதை வச்சுருந்தோம். ஆக பெற்றோருடைய கடமையை நாம் மகன் செய்ய வேண்டும். இப்போ செய்யாத இப்போ அரசியல் லாபத்துக்காக இப்போது இப்போ நடைப்பயணம் செல்கிறார். அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் மக்களுடன் ப மக்களுடன் மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுக்காக வேறு என்ன அவங்க பேசுவாங்க, விவசாயத்தை தெரியுமா தெரியுமா அதெல்லாம் சொல்ல முடியாது. எதை தெரியுமா இப்போ வராங்க ஷூ ஷூட்டிங் தான் இப்போல்லாம் எல்லாம் சினிமா ஷூட்டிங் மாரி அடிச்சுப்பேன். அரசியல் நாங்கள் மொழி தியாகி, நாங்கள் மொழிக்காக போராடணும், நாங்கள் இதுக்காக போராடணும் என்று சொல்லுவதற்கு இப்போ மீட்சி பயணம் அந்த பயணம்னு சொல்லி அவங்க கட்சியை மீட்க போகிறாங்களா சொத்தை மீட்க போகிறாங்களா மக்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து மக்களுக்காக பா பாடுபட்டு கொண்டிருக்கோம். இப்போ விட இப்போ வந்து கல்வியில் கட க கல் பள்ளி கல் பள்ளி கல்விக்கு துறைக்கு இப்போ கட்டிடங்கள் அடிக்கல் நாட்டி கொண்டிருக்கின்றோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இப்போ இங்கே த பல தாய்மார்கள் இன்றைய கிராமப்புறத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் இங்கே முதலமைச்சரை வாழ்த்துகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு எந்த ஆட்சியும் செய்யாத ஒரு குடும்பத்துக்கு அவருக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. மாணவர்களுடைய தேவையை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. இது தவறா? இது எடப்பாடி செய்யாத செய்யாத திட்டம் இப்போ முதலமைச்சர் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தாயுமான திட்டம் கிராமத்தில் இருக்கின்ற மூத்த மு முன்னோடிகள் நடந்து போய் கடையில் வாங்க ரேஷன் கடை நிற்க முடியல. அவர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ இங்கே இந்த மாவட்டத்தில் எழுபதாயிரம் பேருக்கு முதியோர்களுக்கு தாயுமான திட்டத்தை கொடுக்கணும். இது தவறா? சொல்கிறேன், இது தவறா? இது எடப்பாடி செஞ்சாரா? இல்லை அன்புமணி செஞ்சாரா? இதை செய்யக்கூடிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர்கள் மக்களை பாராட்டுகிறார்கள், மக்கள் வாழ்த்துகின்றார்கள். அதான் அவர் தந்தை இருக்கின்ற வரையில் அவர் தலைவராக தான் நீடித்து கொண்டிருந்தார். கலைஞர் இறக்கின்ற வரையில் அவர் தலைவராக தான் இறந்தார். ஒரு இயக்கத்துடைய தலைவராக இருந்தார் இறந்தார். அப்போ ஆக முதல அதுவரையில் முதலமைச்சர் அவர்கள் செயல் தலைவராக இருந்துதான் கட்சி பணியாற்றினார். அவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகுதான் இன்றைய தினம் தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். தாய் தந்தை தந்தை உயிரோடு இருக்கின்ற வரையில் அந்த தலைவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.